எபேசியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரம். எபேசியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரம் கடைசி மூன்று வசனங்களை வாசிக்கலாம். ஆகையால் இனி நீங்கள் அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து
பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல்
கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர்கள்.
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார்.
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார்.
அவர் மேல் மாளிகை முழுவதும்
அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு
இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஒருவேளை ஆலயத்தின் வேலையை நடத்துகின்றோம் என்று நாம் நினைக்கலாம், ஆனால் இல்லை. According to the New Testament, the, the work is not completed yet. ஏனென்றால் இங்கே நீங்களும் நானும் கூட்டி கட்டப்பட்டு வந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த தேவனுடைய ராஜ்யம் என்கிற அந்த கட்டடத்தை ஆண்டவரே கட்டுகிறபடியினால் தான் இதை குறித்து பேதுருவும் சொல்கிறார். அதையும் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரத்தில் பேதுரும் இதே காரியத்தை கொஞ்சம் அழுத்தமாக தெரி பேசுகிறார். பாருங்கள், நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்த
மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும்
ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை
ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு
செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும்
பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும்.
கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
It is unfinished, sir. இது கட்டப்பட்டு கொண்டே இருக்கும். கடைசி மனிதன், தேவன் தெரிந்து கொண்ட மனிதன் இந்த ஆலயத்திலே வந்து கல்லாக மாறி தேவன் அசைவாடுகிற அவருடைய வாசஸ்தலமாக மாறும் வரை இந்த வேலை முடியவில்லை.
நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குது, ஒரு அழகான ஆ, கூடி ஆராதிக்கிற ஒரு ஆலயத்தை இங்கே கட்டியிருக்கிறோம் என்று. இது ஒரு தேவன் மக்கள் கூடி ஆராதிக்கிற இடம் மாத்திரமே, கவனியுங்கள். ஆனால் இந்த இடத்துல நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு இந்த சபையில் இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு கல். நீங்கள் ஜீவனுடைய க- ஜீவனால உண்டான அந்த இயேசு கிறிஸ்துவுடைய கல்லோடு இணைக்கப்பட்டிருக்கிறபடியினால் நீங்கள் கட்டப்பட்டு கொண்டு வருகிறீர்கள். இன்னமும் கட்டி கொள்ள கொண்டு வர வேண்டிய ப- கற்கள் ஏராளம். நல்ல கவனிங்க. நல்ல- சில நேரங்களில் நம்ம இங்க சுவிசேஷ கூட்டத்தை நடத்தலாம். ஆனால் சுவிசேஷ கூட்டத்தை நடத்துவதற்கு இப்படிப்பட்ட கூடுகையை உண்டாக்குகிற கட்டடங்கள் கட்டப்படவில்லை.